விஜய் டிவியின் சிறகடிக்க ஆசை சீரியலில் வித்யா என்ற ரோலில் நடித்து வருபவர் shruthi narayanan. அந்த தொடரில் ரோகிணியின் தோழல் கதாபாத்திரம்தான் வித்யா. சமீபத்தில் வித்யாவின் அந்தரங்க வீடியோ லீக் ஆகிவிட்டதாக இணையத்தில் செய்தி பரவியது. அது நிஜமான வீடியோ என ஒரு தரப்பும், இல்லை ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்ட போலியான வீடியோ என்று ஒரு தரப்பும் கூறி வந்தது. இந்நிலையில் shruthi narayanan இன்ஸ்டாவில் ஒரு வீடியோவை பதிவிட்டு இருக்கிறார். எப்படி ஏஐ மூலமாக அச்சு அசலாக ஒருவரை போல இன்னொரு நபரை உருவாக்க முடியும் என அந்த வீடியோவில் இருக்கிறது. அந்த அந்தரங்க வீடியோ ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்டதுதான் என அவர் மறைமுகமாக விளக்கம் கொடுத்து இருக்கிறார்.